வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நான் வந்து கிழங்கு ரொட்டி செய்ய போகிறேன். அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கிழங்கு ரொட்டிக்கு 500 கிராம் மாவு எடுக்கிறேன். அதில் வந்து நான் 350 கிராம் வெள்ளை மாவு எடுக்கிறேன். 150 கிராம் ப்ரௌன் மாவு எடுக்கிறேன். 150 ப்ரௌன் மாவு எடுக்கிறேன். 150 ப்ரௌனும் 350 வெள்ளை மாவும் எடுக்கிறேன். 500 கிராம் மாவுக்கு நான் வந்து எந்த கை கணக்கெலாம் போடுறேன். நான் உங்களுக்கு கிராம் எவ்வளோன்னு பார்த்து சொல்கிறேன். ஒரு கரண்டி உப்பு போடலாம். ஒரு கரண்டி இன்னொரு சொட்டு போட்டால் 5 கிராம் உப்பு போடுங்க. இப்போ திடீரென்று செய்கிறபடியால் நான் கொஞ்சம் ஈஸ்ட்டும் சேர்க்கிறேன். 1 கிராம் அளவுக்கு ஒரு ஈஸ்ட்டு போடுவோம். ஈஸ்ட் வந்து ஒரு கிராமும் இல்லை, ஒரு சொட்டு தான் போடுறேன். வெள்ளெண்ணெய் குழைச்சி வச்சா தேவையில்லை. இது இப்போ உடனே நான் குழைக்கிறபடினால ஒரு சொட்டு பேக்கிங் பவுடர் ஒரு கிராம் அளவுக்கு போடலாம். குழைக்கிற மிஷினில் தான் குழைக்க போகிறேன். இளஞ்சூட்டு தண்ணி தான் போடணும். இளஞ்சூட்டு தண்ணி விட்டால் டக்கண்டு மா சாஃப்டாக வரும். இப்போ ஒரு சொட்டு எண்ணெயும் விடுவோம். இப்போ பார்த்தீங்களோ, அப்போ 500 கிராம் மாவுக்கு நீங்கள் ஒரு 310 மில்லி லிட்டர் தண்ணி காணும். அப்போ கணக்காக வரும். பிறகு நீ ஒரு அரை மணித்தியாலம் இவரை ஊற விடுவோம், புளிக்க விடுவோம். கிழங்கு ரொட்டிக்கு நான் கிழங்கை அவிச்சு வச்சிருக்கிறேன். 20 நிமிஷம், 25, 20 தொடக்கம் 25 நிமிஷம் அவிச்சு வச்சுருக்கேன். நீங்கள் அவிஞ்சிட்டு வந்து பார்க்கலாம் கத்தியால் கொத்தி. ஒவ்வொரு கிழங்கை பொறுத்தது தானே. அதுக்கு பிறகு கிழங்கு கறி செய்யும்போது இப்போ கிழங்கு ரொட்டி செய்கிறதுக்கு தேவையான அதுக்கு கறி செய்ய போகிறேன். அதுக்கு பாருங்க, அவிச்சு வச்ச உருளைக்கிழங்கு அப்படி வெட்டி வச்சிருக்கிறேன். அதுக்கு பிறகு வெங்காயம் வேணும், உள்ளி வேணும். பிரியாணியில் கருவா, 2 ஏலக்காய், 2 கராம். இனி தூளும் வேணும். உப்பு தூள் தேவை தானே, உப்பு தூள் புளியெல்லாம். இனி வந்து எப்படி கறி செய்யலாம்னு பார்ப்போம். நல்லெண்ணெய் விடுறேன். இன்றைக்கு வந்து நல்லெண்ணெய் எடுக்கிறது. ரொட்டியோட சேர்த்து சாப்பிட்றாங்க. அப்போ நல்லெண்ணெய் விடுறது நல்லது. கடுகு வெடிக்க விடுவோம், பருப்பு பொரிய விடுவோம், உள்ளியை போடுவோம். உள்ளியோட இந்த பிரியாணியில் ஏலக்காய், கிராம்பு அதுகளையும் போட்டு வதக்குவோம். உள்ளி பொரிஞ்ச பிறகு வெங்காயம் போடுவோம், வெந்தயம் போடுவோம், பெருஞ்சீரகம் போடுவோம்.
இனி பொன்னிறமாக பொரியட்டும் பார்ப்போம். கருவேப்பிலையும் கையோட போடுவோம். தக்காளி பழமும் பாதி போடுவோம். இப்போ அவிச்சு வச்சிருக்கிற உருளைக்கிழங்கையும் போடுவோம். இப்போ தூளை போடுவோம். கரண்டி ஒரு 1 3/4 கரண்டி போடுவோம். இதை போட்டு பிரட்டும். இப்போ சொட்டு தண்ணி, அது கூட சொட்டு தேங்காய் பால் அதையும் விடுவோம். நிறைய தண்ணி விடக்கூடாது. அந்த கறி ரொட்டி எல்லோ, கறி வந்து பிரட்டல் கறியாக வரவும், அதுக்காகத்தான் நிறைய தண்ணி விடையில்லை. அளவுக்கு உப்பு போடுவோம். அளவுக்கு உப்பு போட்டுட்டு பழப்புளியையும் கையோட விடுவோம். புளி விட்டாச்சு. இப்போ இன்னொரு சொட்டு தண்ணி விட்டு அவிய விடுவோம். ஏனென்றால் தூள் வைக்க போகணும் தானே. அப்போ நாங்கள் தண்ணியை விட்டுட்டு அடுப்பை சொட்டு குறைச்சிட்டு மூடி விடுவோம். அதை நல்லா பிரட்டி விரட்டி விடுவோம். அதன் வழிக்கு கிடந்து அவியட்டும் பார்ப்போம். ஒருக்கா திறந்து பார்ப்போம். அடிப்பிடிச்சு போடும், அடிக்கடி கிளாவ வேணும். ஏன்னா இந்த தண்ணி எனக்கு நான் வெளியில் அடிப்பிடிச்சு போடும். அப்போ இந்த தண்ணி வற்றி சுருண்டு வரும். அது மட்டும் பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் நேரத்தால் பார்ப்போம். அடுப்பை நீங்கள் குறைச்சி தான் விடணும். கூட்டி விட்டால் எரிஞ்சு போடும். இப்போ முதல் உப்பு புளி காணுமான்னு பார்ப்போம். இல்லாட்டி இப்போ விட்டுட்டு உப்பு புளி எல்லாம் காணாது. சுருண்டு வர வேணும், விரட்டும். இப்போ பாருங்கோ என்னென்று வருது கறியென்று பார்ப்போம். பிராண்டு வார பாத்தியோட தண்ணி வற்றி பிராண்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி வத்த இனி திறந்துடுவோம். மூடி விட்டால் இப்போ தண்ணி வந்து கொண்டே இருக்கும் தானே. மூடி விட்டது கொஞ்சம் அந்த உருளைக்கிழங்கு முக்கா பதம் தான் அவிஞ்சிருந்தது. அப்போ அது கொஞ்சம் அவியறதுக்காகத்தான். இப்போ ஓகே. இப்போ பாருங்கோ நல்லா வறண்டு வந்து இனி அடுப்பை நிப்பாட்டி விட்டு அந்த வெக்கையில் இன்னும் வத்தி ஆற விட்டு ரொட்டி சுடுவோம். அப்போ பார்ப்போம். இப்போ மாவை எடுத்து சொட்டு பொடி மாவை தூவி போட்டு இப்படி தான் செய்யலாண்டு இப்படி பேர் எத்தனை ரொட்டி வேணுமோ அத்தனை வெட்டுங்கோ.
ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு, மூன்று, ஆறு ரொட்டி இப்படி உருட்டி போட்டு இப்படி வையுங்க. கொஞ்சம் மாவை தூவி போட்டு அப்படியே வச்சு அதில் ஒட்டி பிடிக்கும். இப்போ வேற ஒரு தடிமனாக அகலு மெல்லிஸ் இல்லாமல் ஒரு அளவாக உருட்டுங்க. இதுக்குள்ளே நீ கறியை வைக்கவும். உருளைக்கிழங்கு கறியை அப்படி வச்சுட்டு இப்படி சுற்றி நல்லா மூடுங்க. மோதகம் தெரியுமா? மோதகம் மோதகம் மாதிரி இப்படி மூடணும். மூடி போட்டு இந்த பக்கம் பிறகு திருப்பி போட்டு சாது சாதுவாக அப்படி உருட்டுங்க. சுட்டு மா தூவுங்க. அப்போ தான் அந்த வடுபடும். இப்போ இவரை கொண்டே வேக விடுவோம் அடுப்பில். மெல்லி சென்றால் தான் வேகும். அப்போ கொஞ்சம் இப்படி இப்படி நீங்கள் தட்டி வேகட்டும். கையாலே நீங்கள் இப்படி இரண்டலாம், வேணுமெண்டா உருட்டலாம். இப்போ கறியை வைப்போம். என்ன மொத்தமாக தான் தட்டவும். கறியை வச்சுட்டு மூடவும். இப்படி மூடி போட்டு இப்படி இப்படி மெல்ல மெல்ல உருட்டி எடுக்கும். பார்த்தியா? இப்படி கொண்டே போட்டுட்டு வாரேன். இன்னொன்றும் தட்டியாச்சு. இப்போ கறி ரொட்டிக்கு மற்ற வளம் பிரட்டுவோம். ஒருக்கா பத்தியளோ இவ்வளோ பொன்னிறமாக வந்திருக்கண்டு. ரெண்டு சட்டி வச்சு சுடுவோம். மற்றவரையும் பிரட்டுவோம். வேக்கி கொஞ்சம் நெய்யை அப்படி தடவி விட்டோம். இப்போ காஞ்சா ரெண்டு பக்கம் வேக எடுக்க வேண்டிய பாருங்க. இப்படியே போட்டு எடுக்க வேண்டியா. கறி ரொட்டி சுட்டு முடிய பார்ப்போம். இப்போ பாருங்கோ, வந்துட்டோம் பார்ப்போம். வாவ், சூப்பராக வெந்துட்டு பாருங்க. இப்படி கொண்டே சட்டியில் வச்சுட்டு மட்ட கறி ரொட்டியை போடுவோம். பேப்பரால் துடைச்சிட்டு ரவுண்ட் ஷேப் பண்ணணும்னா நீங்கள் கொஞ்சம் ஷேப் பண்ணி விடலாம். நான் தட்டி வைக்க ஷேப் மாறி விட்டுது. இப்போ நெய்யை பூசி விடுங்க.
நெய்யை பூசினா சாஃப்டாக அந்த காயாமல் இருக்கும் ரொட்டி. இப்போ பாருங்கோ, கறி ரொட்டி மற்றவளம் வாவ் சூப்பராக வந்துருக்கு பாருங்கோ. இனி மற்றவளவும் வேக இறக்கலாம். இப்போ பார்ப்போம் மற்றவளமும் வேகிட்டோண்டு. யா, மற்றவளமும் வேகிட்டு இன்னொரு நிமிஷம் விட்டுட்டு எடுப்பேன். இப்போ இந்த ரொட்டியும் ரெடி ஆயி. இதுதான் கிழங்கு ரொட்டி. நல்ல சூப்பராக இருக்கு பாருங்கோ. எல்லாரும் டேஸ்ட் பண்ணி காட்டுறேன் பிறகு. இப்போ நாங்கள் வந்து கிழங்கு ரொட்டி டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா. எடுத்தொண்டை வச்சுட்டு பிச்சு பாருங்க, கறி உள்ளுக்கு இருக்கிறத எப்படி இருக்காண்டு சுடுது. மிகவும் சுவையாக இருக்கும். உருளைக்கிழங்கும் இது நல்ல உரைப்பு, நல்ல டேஸ்ட். பாருங்க கிழங்கு ரொட்டி கறியை பாருங்க உள்ளுக்கு இருக்கு. இது கிழங்கு ரொட்டி மிகவும் சுவையான இதைத்தான் கிழங்கு ரொட்டி என்று சொல்லுவோம். நீங்களும் வீட்டில் செய்து பாருங்க. நெடுகளும் ஒரே மாதிரி சாப்பிடாமல் வேறு வேறு வித்தியாசமாக செய்து சாப்பிட்டு பார்க்குறதானே. ரொம்ப நல்லா இருக்கு. நீங்களும் செய்து பாருங்க. நன்றி, வணக்கம்.